தொந்தனத்தம் என்று சொல்லியே வில்லெனில் பாட
ஆமாம், வில்லினில் பாட
வந்தருள்வாய் கலை மகளே படே.
தந்தனைத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட
ஆமா வில்லெனில் பாட
வந்தருள்வாய் கலை மகளே.
சந்தத்தோடு பானை தாளம் சித்தோடு கை தாளத்தோடு
சந்தத்தோடு பானை தாளம் சித்தோடு கை தாளத்தோடு
போதை விழிப்புணர்வை வில்லிசையில் நாங்கள் பாட
போதை விழிப்புணர்வை வில்லிசையில் நாங்கள் பாட
வந்தனுக்கு அருள் புரிவாய் கலை மகளே.
ஆமாம் கலை மகளே.
வடிவழகு பாதம் போற்றி படே.
வந்தனுக்கு அருள் புரிவாய் கலை மகளே.
ஆமாம் கலை மகளே.
வடிவழகி பாதம் போற்றி.
போடு.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் எங்கள் திருவேங்கடம் அரசு மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
குடி குடும்ப சனத்தை கெடுக்கும், குடி போதை குடும்ப சனத்தை தடுக்கும் என்ற பழமொழிக்கேற்ப நாங்கள் இங்கு போதை விழிப்புணர்வையும் மதுப்பிரியர்களால் பூமி மாசுபடுதலையும் பற்றி வில்லுப்பாடலாக பாட இருக்கிறோம்.
ஆமா. ஆமா. கேப்ப இங்கே ஆமா. ஆமா. சரி.
எங்கள் வில்லிசை பாடலில் குறை ஏதும் இருப்பின் குறை பொறுத்து நிறைவு காத்து தருமாறு பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ. இருப்பின் தருமாறு ஆமா.
அண்ணே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் போதை பழக்கம் எப்போது ஆரம்பிக்க தெரியுமா?
என்ன? வாழ்க்கையில் எப்பொழுது ஆரம்பிக்கிறது?
மானிடரை சீரழிக்கும்
சீரழிக்கும்
மது புகை போதையினால்
போதையினால்
மாணவ பருவத்திலே
பருவத்திலே
ஏதுமறியா வயதினிலே
வயதினிலே
மதுவோடு கஞ்சாவும்
கஞ்சாவும்
சிகரெட் பீடி புகையிலையும்
புகையிலையும்
பான் மசாலா பான் பிராக்கு
பான் பிராக்கு
பாலாக்கும் போதைகளும்
போதைகளும்
போதை மருந்து தன்னோடு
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 போதை ஊசியானதுமோ
ஆனதுவும்
அபின் மருந்து அத்தனைக்கும் போடே அபின் மருந்து அத்தனைக்கும் அடிமையாகி போகிறார்கள்.
போடு. போடு.
அபின் மருந்து அத்தனைக்கும் போடே அபின் மருந்து அத்தனைக்கும் அடிமையாகி போகிறார்கள்.
போடே அடிமையாகி போகிறார்கள். அண்ணே, ஒரு மாணவ பருவமானது எதையும் அறியாத வயது.
என்ன? சரி. ஆமா.
ஒரு மாணவனுக்கு பதினாலு பதினஞ்சு வயது ஆகின்ற போது அவன் என்ன செய்கிறான் என்று அவனுக்கே தெரியாது.
சரி. ஆ. ஆமா. சரி.
யார் சொன்னாலும் கேட்கவும் மாட்டான்.
கேட்க மாட்டான்.
ஆசிரியர் சொன்னாலும் பெற்றோர் சொன்னாலும் கேட்கவும் மாட்டான்.
ஆமா. ஆமா. சரி.
அந்த வயதில்தான் மது, கஞ்சா, பீடி, சிகரெட், புகையிலை, பான் மசாலா, பான் பிராக்கு, போதை மருந்து, போதை ஊசி, அபில் மருந்து என அத்தனை போதை பழக்கத்திற்கும் அடிமையாகிறான்.
ஆ. மது, கஞ்சா, பீடி, சிகரெட், புகையிலை, பான் மசாலா, பான் பிராக்கு, போதை மருந்து, போதை ஊசி, அபி மருந்து. ஆமா.
அதனால்தான் நமது அரசானது ஒவ்வொரு வருடமும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தை அறிவித்து அந்த நாளில்தான் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் பேரணி நடத்தப்படுகிறது.
சரி. ஆமா. சரி. அறிவித்து. சரி. ஆமா. சரி. ஆமா.
ஏன் தெரியுமா?
சரி.
மாணவ மாணவியர்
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 எல்லோரும் ஒன்றை சேர்ந்து
ஒன்று சேர்ந்து
ஒன்று சேர்ந்து
பள்ளியில் நடத்துகின்ற போதை நல்ல விழிப்புணர்வை
நடத்துகின்ற
போட் போட்
விழிப்புணர்வை
வாசகத்தை தான் அறிந்து
தான் அறிந்து
போட் போட்
நம்முடைய பெற்றோருக்கும் படை நம்முடைய பெற்றோருக்கும் பக்கத்து வீட்டாருக்கும்
நம்முடைய பெற்றோருக்கும் நம்முடைய பெற்றோருக்கும் நம்முடைய பெற்றோருக்கும்
போட் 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 போட்
போடு.
பக்கத்து வீட்டாருக்கும் உறவினர்கள் அனைவருக்கும்
அனைவருக்கும்
போதை நல்ல விழிப்புணர்வை
விழிப்புணர்வை
ஏற்படுத்த வேண்டும் என்று
வேண்டும் என்று
நம்முடைய அரசாங்கமும்
அரசாங்கமும்
ஒவ்வொரு பள்ளியிலும்
பள்ளியிலும்
விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை படை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை விருப்பமுடன் நடத்துதையா.
போடு
விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை
படை
போடு.
விருப்பமுடன் நடத்துதையா.
அண்ணே, அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியும் குடிபோதை குடும்பத்தை கெடுக்கும், போதை அது சாவின் பாதை, போதை பொருளை தொடாதே, சாவை நீ தேடாதே, போதையில் ஆடாதே, பாதியில் போகாதே என்ற பல விழிப்புணர்வு வாசகங்களை சொல்லி நமது அரசானது போதை விழிப்புணர்வு பேரணியை ஏன் பள்ளியில் நடத்துகின்றது தெரியுமா?
என்ன? சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. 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 ஆமா. ஏன்?
நாம் நம் பெற்றோருக்கும் நம் ஊரில் எல்லோருக்கும் போதையால் ஏற்படுகின்ற பாதிப்பை சொல்லி அவரிடத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி போதையில்லா உலகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
சரி. ஆமா. சொல்லி ஏற்படுத்தி சரி.
அண்ணா, நீ போய் சொல்வாயா?
என்ன? கண்டிப்பாக சொல்வேன்.
அண்ணே, நம் போதைப் பொருளை உபயோகப்படுத்தினால் உடலில் என்ன உறுப்புகள் ஏற்படும் தெரியுமா?
என்ன? சரி.
மது புகை போதையினா மனித மண்ணை இழந்திடுமோ,
போதையினால் இழந்திடுவோம்,
நுரையீரலானதுமா
ஆனதுவோம்
நொறுங்கியதே போய்விடும், கணையமும் கல்லீரலாம் காணாமலே ஆகிவிடும், இறப்பையும் கிட்டினியும்
போய்விடும், கல்லீரலும் ஆகிவிடும், கிட்னியும்
இல்லாமலே போய்விடும்.
போய்விடும்.
மனித உறுப்புகள் அத்தனையா படே மனித உறுப்புகள் அத்தனையா செயலிழப்பு ஆகியலோ,
போடு
மனித உறுப்புகள் அத்தனையோ படே மனித உறுப்புகள் அத்தனையோ
செயலிழப்பு ஆகியலோ. சுகர் கொழுப்பு பக்கவாதம்
பக்கவாதம்
போடு.
இதய நோயை வந்திடுமா, பல நோயை உண்டாக்கி உயிரிமே தான் பறிக்கும்.
வந்திடுமா, உண்டாக்கி தான் பறிக்கும்.
போதை பொருள் நமக்கு வேண்டாம், படே போதை பொருள் நமக்கு வேண்டாம், பேதைய நீ கெட்டிடுவாய்.
போதை பொருள் நமக்கு வேண்டாம். போடே போதை பொருள் நமக்கு வேண்டாம்.
போட் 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 போடே.
பேரே நீ கேட்டிடுவாய்.
அண்ணே, மனிதன் மனிதன் போதைப் பொருட்களுக்கு அடிமையானே ஆனால் முதலில் மனித மண்மையிலிருந்து மிருகத்திற்கு சமமாகிறான்.
என்ன? சரி. சரி. ஆமா.
அது மட்டுமல்ல, நுரையீரல், கணையம், கல்லீரல், இரைப்பை, கிட்னி, கண், காது என உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் செயலிழந்து நோய்வாய்ப்பட்டு இழந்தே போகிறான்.
சரி. நுரையீரல், கணையம், கல்லீரல், இரைப்பை, கிட்னி, சரி. ஆமா. சரி.
மேலும் ஒரு மனிதன் குடிமை போவதற்கு அருமையாக ஒரு மனிதனுடைய குடும்பம் எப்படி சீர்கெடும் தெரியுமா?
ஆமா. சரி. எப்படி சீக்கிரம்
மதுவை தொட்ட மனிதவன்
மனிதவன்
மாது சுது என்று சொல்லி தீய செயல் அத்தனைக்கும்
என்று சொல்லி அத்தனைக்கும்
அடிமையாக ஆகியல்லோ வேலை ஏதும் செய்யாமலே தீமக ஆகியல்லோ
ஆகியல்லோ செய்யாமலே
ஆகிய
ஆகியல்லோ
ஊர் வம்பு அத்தனைக்கும் படே ஊர் வம்பு அத்தனைக்கும் ஒன்றாக தான் இழுத்தே
ஊர்வம்பே அத்தனைக்கும் ஒன்றாக தனிழுத்தே. ஊர்வம்பே அத்தனைக்கும் கொடை ஊர்வம்பே அத்தனைக்கும் ஒன்றாக தானிழுத்தே.
படே போட் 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 போட்
கொடை.
வம்பு தும்பு செய்தமல்லோ வாழ வெட்டி ஆகிடுவான் மனைவி மக்கள் பிள்ளைகளை கவனிக்கவே தான் மறந்து நடுத்தெருவில் அலைய விட்டு படே நடுத்தெருவில் அலைய விட்டு நாசமாக ஆகிடுவான்.
செய்தாமல்லோ ஆகிடுவான். பிள்ளைகளை தான் மறந்து கொடை நடுத்தெருவில் அலைய விட்டு நாசமாக நடுத்தெருவில் அலைய விட்டு படை நடுத்தெருவில் அலைய விட்டு நாசமாக ஆகிடுவான்.
படே நாசமாக ஆகிடுவான்.
கொடை.
மதுவை தொட்ட மனிதவன் மாது சூது என அத்தனை தீய பழத்திற்கும் ஆள்படுகிறான்.
சரி. ஆமா. சரி.
அதனால் சூதாட்டத்தினால் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து வேலை ஏதும் செய்யாமல் ஊர் வம்பு சென்று நாசமாகி தன்னுடைய மனைவி மக்கள் பிள்ளைகளை பெற்றோரை நடுத்தெருவில் அலைய விட்டுடுவான்.
சரி. ஆமா. இருந்து சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
அது மட்டுமல்ல, மதுப்பிரியர் எல்லாருக்கும்
சரி.
எல்லோருக்கும்
மதுவை தானும் குடித்து விட்டு
குடித்து விட்டு
மது பாட்டில் தன்னதையும் உடைத்து தானும் போடுகிறான்.
தந்ததையோ
போடுகின்றான்
போடுகிறான்.
உடைத்த பாட்டில் துண்டுகளால் பூமி மாசுபட்டு மல்லோ
துண்டுகளால் பட்டுமல்லோ
விளைச்சரம்ப குறைதையா
வேதையோ.
குறையுதையா
கம்மாய் கொள்ள கரைகளெல்லாம் படே கம்மாய் கொள்ள கரைகளெல்லாம் நடந்து செல்ல முடியலையே.
கொடை கம்மை குலம் கரைகளெல்லாம் நடந்து செல்ல முடியலையே.
கொடை.
கம்மை குலம் கரைகளெல்லாம் கொடை கம்மை குலம் கரைகளெல்லாம் நடந்து செல்ல முடியலையே.
படே போட் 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 போட்.
கொடை.
மதுப்பிரியர்கள் எல்லோரும் மதுவை குடித்துவிட்டு
சரி.
ஆமா.
பாட்டிலை உடைத்து எறிகின்றனர்.
சரி.
மதுப்பிரியர்கள் அவர்கள் பயன்படுத்துகின்ற கேரிப்பை, டம்ளர் இதனால் பூமி மாசடைந்து விளைச்சல் ரொம்ப குறைகிறது.
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
கம்மாய் குளம் பாதைகளிலும் பாட்டில்கள் உடைந்து கிடப்பதால் நாம் அங்கு நடந்து செல்ல முடிவதில்லை.
சரி. ஆமா. சரி.
ஆதலால் கேடு விளைவிக்கும் மதுவை ஒழிப்போம்.
ஆமா. சரி.
மது இல்லா உலகத்தை படைப்போம்.
ஆமா.
வாழிய பல்லாண்டு காலம்
வாலிய வாலி
வளம் மிகுந்த நம் நாடு.
வாலிய வாலி
கதை கேட்ட எல்லாருக்கும் கனித்தமிழ் போல் வாழ வேண்டும்.
வாலிய வாலி வாலிய வாலி
வாழிய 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 வாழியவே, வாழிய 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 வாழியவே. ஆ.